ஒரு சாதாரண பத்திரிகை அலுவலக சந்திப்பு. ஆனால் அதே சந்திப்பில் தான் தொடங்கியது ஒரு மரண விளையாட்டு. சேதுபதி என்ற இளைஞன் வேர்வை சிந்திய முகத்துடன் ராஜாவின் வாசலிலே வந்து நின்றான். அவன் கையில் கசங்கிய சட்டை, பையில் மறைந்திருந்த பெட்ரோல் பாட்டில். அவன் சொன்ன வார்த்தைகள் ஒரு பெரிய மனிதரை பற்றிய அந்தரங்க ரகசியங்கள். அந்த ரகசியம் வெளியேறினால் உயிருக்கு ஆபத்து உறுதி. ஆனால் அந்த ரகசியம் யாரை சேர்ந்தது? அந்த பெரிய மனிதன் யார்? சேதுபதியை தள்ளிவிட்ட ராஜா பின்னர் சந்திக்க நேர்ந்தது இன்னொரு மனிதனை. அவன் சொன்னது, அந்த ரகசியத்துக்கு சொந்தக்காரன் நான் தான். ஆனால் உண்மையை சொல்வதற்கு முன் சேதுபதி எங்கே மறைந்தான்? அவன் உயிரோடு இருக்கிறானா? அல்லது இந்த ரகசியம் யாரோ ஒருவரின் ரத்தத்தில் மூழ்கிவிட்டதா? இன்று நாம் கேட்கப் போகும் கதை பணம், பேராசை, மிரட்டல் மற்றும் உயிரை விழுங்கும் ஒரு மர்ம ரகசியம். வாருங்கள், கதைக்குள் போகலாம். தெரு கதவை தள்ளிக்கொண்டு வேகமாக ராஜா வெளியே வந்தான். அப்போது, ஹலோ, நீங்கள் தானே ராஜா என்று ஒரு ஆண் பிள்ளையின் குரல் தடுத்தது. ராஜா நிமிர்ந்து பார்த்தான். முன்பின் அறிமுகம் இல்லாத ஆனால் பழகிய முகம் போல் தோன்றும் ஒரு வாலிபன் தான் அவனை கூப்பிட்டபடி வந்து நின்றான். ஆமாம், நான் ராஜாதான். ஆனால் ஆள்வதற்கு ராஜ்யமோ அனுபவிப்பதற்கு பட்டத்து ராணியோ இல்லாத வெறும் ராஜாதான் என்று ராஜா சிரித்தான். நீங்கள் மர்மக்கதை ராஜா மட்டுமல்ல, நகைச்சுவை ராஜாவும் கூடத்தான் என்று அந்த வாலிபன் சிரிக்க முயன்றான். ஆனால் சிரிப்பு வரவில்லை. அளவுக்கு மீறிய துயரத்தில் மூழ்கி இருக்கிறான் என்பதை சோர்ந்து போன அவனுடைய முகம் பளிச்சென்று காண்பித்தது. அன்று காலையில் அந்த வாலிபன் குளித்திருக்க முடியாது. ஏனென்றால் அவன் அணிந்திருந்த பாண்டும் டெரிலின் ஷர்ட்டும் கசங்கி போய் தலைமயிரும் குலைந்து கிடந்தது. காலையிலோ மத்தியானத்திலோ அவன் சாப்பிட்டு இருக்கவும் முடியாது. அவனுடைய தோற்றத்தை உன்னிப்பாக ஆராய்ந்த ராஜா, என்னுடைய பெயர் ராஜாதான் என்பதை எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டான். உங்கள் பெயரை மட்டுமல்ல, உங்களை பற்றிய முழு விவரங்களுமே எனக்கு தெரியும் என்றான் அந்த வாலிபன் மெதுவான குரலில். அவன் பேசிய தோரணை வியப்பை தந்த போதிலும் ராஜா சுதாரித்துக் கொண்டு, என்னை பற்றி தெரிந்து வைத்தும் இருக்கும் நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று பவ்யமாக கேட்டான். கண்டிப்பாக, இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நாம் சந்தித்து இருக்கிறோம். என்னையும் உங்களையும் அறிமுகம் செய்து வைத்தது யார் என்று இப்பொழுது நினைவு வரலாம் என்றான் அந்த வாலிபன். ராஜாவுக்கு நினைவு வந்துவிட்டது. அறிமுகம் செய்து வைத்தவன் நாதமுனி என்ற நண்பன். நாதமுனிதான் நம் இரண்டு பேர்களையும் அறிமுகம் செய்து வைத்தான். தமிழ் நேசன் என்ற பத்திரிகையில் நீங்கள் இரண்டு பேர்களுமே உதவி ஆசிரியர்களாக வேலை செய்கிறீர்கள் அல்லவா?
என்று ராஜா முகம் மலர்ந்தபடி கேட்டான். நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் நான் இப்பொழுது தமிழ் நேசனில் வேலை பார்க்கவில்லை. கலைத்தூதன் என்பதுதான் நான் இப்போது வேலை செய்யும் பத்திரிகையின் பெயர் என்று சொன்ன அந்த வாலிபன் தன்னுடைய பெயர் சேதுபதி என்று அறிமுகம் செய்து கொண்டான். அதிருக்கட்டும், நீங்கள் எதற்காக என்னை தேடி வந்து இருக்கிறீர்கள்? அதை சொல்லுங்கள் என்றான் ராஜா பரபரப்போடு. சேதுபதி அவனுடைய சம்மதம் இல்லாமலேயே வீட்டினுள் சென்று முன் ஹாலினுள் கிடந்த சோஃபா ஒன்றின் மீது உட்கார்ந்தான். அவனால் நின்று கொண்டு இருப்பதற்கு சிரமமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ராஜா உள்ளே வந்து அவன் பக்கத்தில் உட்கார்ந்து, விஷயத்தை சொல்லுங்கள், நான் அவசரமாக போக வேண்டும் என்று துரிதப்படுத்தினான். வீட்டினுள் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பதை மோப்பம் பிடிப்பதை போல் சேதுபதி நாலா பக்கமும் குறுகுறுவென பார்த்துவிட்டு, நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அதாவது என்னுடன் மனப்பூர்வமாக ஒத்துழைக்க வேண்டும் என்றான். ஒத்துழைப்பது என்றால் நான் ஒரு பெரிய மனிதனை பற்றிய அந்தரங்க செய்திகளை ஆதாரங்களோடு ரகசியமான முறையில் சேகரித்து வைத்து இருக்கிறேன். அதை உங்கள் நண்பராகிய நாதமுனியின் தமிழ் நேசன் பத்திரிகையில் பிரசுரிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் பிரசுரிக்க வேண்டியதில்லை. பிரசுரிக்க போவதாக வதந்தியை கிளப்பி விட்டாலேயே போதும். பயத்தினால் பெரிய மனிதன் அந்த ரகசியத்தை பிரசுரிக்காதபடி அமுக்கி விடுவதற்காக பணத்தை வாரி வாரி இறைத்து விடுவான். அந்த செய்தி எக்காரணத்தை கொண்டும் பத்திரிகையில் வர அவன் விரும்பவே மாட்டான். வாசகர்களுக்கு இது சுவையான செய்தியாக இருக்கும். அதை போல் நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பணத்தையும் எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த பெரிய மனிதனிடம் இருந்து அப்படி கிடைக்கும் பணத்தை நானும் நீங்களும் நாதமுனியும் சமமாக பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்றான் சேதுபதி வெகு அமைதியாக. அவன் மிக மிக பயங்கரமானதொரு விஷயத்தை இப்படி சர்வ சாதாரணமாக சொன்னதும் ராஜா திடுக்கிட்டான். எவ்வளவுதான் பஞ்சமா பாதகனாக இருந்தாலும் ஒருவனை மிரட்டி பணத்தை பறிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய தவறு. ராஜா மனதிற்குள்ளாகவே குமுறிய போதிலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அந்த ரகசிய செய்தி என்ன என்று அவனும் அமைதியாகவே கேட்டான். இப்பொழுது அதை பகிரங்கமாக சொல்ல முடியாமல் இருக்கிறேன். நாதமுனியை உடனே இங்கே வரவழையுங்கள். நாம் மூன்று பேர்களும் கலந்து பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வரலாம். ஏன் இந்த அற்புதமான செய்தியை உங்கள் கலைத்தூதன் பத்திரிகையிலேயே போடப்போவதாக நீங்களே வதந்திகளை கிளப்பி விடலாமே. பெரிய மனிதனிடம் இருந்து கிடைக்கும் பணத்தை மற்றவர்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு ஏற்படாது.
என்று ராஜா சிரித்தபடியே சேதுபதியின் உள்ளத்தை தொட்டு பார்த்தான். நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் எங்கள் பத்திரிகையில் இதை போன்ற மிரட்டல் செய்திகளை போடுவதில்லை. எங்கள் பத்திரிகை ஆசிரியர் மாதவன் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார். மேலும் அந்த பெரிய மனிதனின் பெயரை சொன்னாலே போதும், அவனை பற்றிய ரகசியத்தை நாட்டு நலனை உத்தேசித்து கூட எங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்க தயங்குவார். இது அந்த பெரிய மனிதனுக்கும் தெரியுமாதலால் அவன் பயப்பட மாட்டான். ஆனால் நாதமுனியின் தமிழ்நேசன் பத்திரிகை அப்படிப்பட்டதல்ல. நான் குறிப்பிடும் பெரிய மனிதனை பற்றி நான் சேகரித்து வைத்திருக்கும் ஆதார தஸ்தாவேஜிகளை எல்லாம் நாதமுனியிடம் நான் கொடுக்க போவதாகவும் அவற்றை நாதமுனி தன் பத்திரிகையில் பிரசுரிக்க போவதாகவும் மிரட்டினாலே போதும், அந்த பெரிய மனிதன் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுப்பான் என்றான் சேதுபதி. அப்படியா என்று ராஜா சிரித்துவிட்டு தன் நெஞ்சு பட்டியில் தொங்கவிட்டு இருந்த குளுமையான நீல நிற கண்ணாடியை எடுத்து கண்களில் ஜம்மென்று மாட்டிக்கொண்டு எழுத்தாளன் என்ற நல்ல முத்திரையை பெற்றிருக்கும் நீங்கள் எதனால் பிறரை மிரட்டி குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்கிறீர்கள் என்று அவனுடைய முகத்தில் அறைவதைப் போல் கேட்டான். ஏற்கனவே சோர்ந்து போயிருந்த சேதுபதியின் முகம் ஒரே அடியாக சுருங்கிவிட்டது. குறுக்கு வழியாக இருந்தாலும் சரி, நேர்மையான வழியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வழியில் எனக்கு பணம் வேண்டும். மிகவும் பெரிய அளவில் பணம் எனக்கு தேவைப்படுகிறது. அதுவும் உடனடியாக எனக்கு பணம் வேண்டும் என்று சேதுபதி தலையை ஏதோ ஒரு பளு அழுத்துவதைப் போல் திணறினான். பணம் ஏன் அதிகமாக தேவைப்படுகிறது? யாரையாவது கொலை செய்துவிட்டு அந்த கொலையை மறைப்பதற்காக பணத்தின் உதவியை நாடுகிறீர்களா? இல்லை நானே கொலை செய்யப்படுவேனோ என்ற அபாயகரமான நிலையில்தான் இந்த காரியத்தை செய்யவும் துணிகிறேன். இதற்கு மேல் நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை. இப்போது எனக்கு பெரும் பணம் தேவை. அதற்காகவே உங்கள் உதவியை நாடி வந்து இருக்கின்றேன். என்னுடைய உதவி தேவை என்றால் பணத்தை சம்பாதிக்க இந்த குறுக்கு வழியை ஏன் கையாளுகிறீர்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சேதுபதி தயங்கிய போதிலும் வேறு வழியில்லை என்பதை உணர்ந்து, இரண்டு வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய திருமணத்துக்கு நீங்கள் வந்திருந்தது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். மணமேடையில் நாகரீக மோஸ்தரில் ரவிக்கை அணிந்து மேலுடம்பை காற்றோட்டமாக திறந்துவிட்டு இருந்த என் மனைவி நித்திய கலாவையும் அப்போது பார்த்து இருப்பீர்கள். மணமேடையில் மணப்பெண்ணாக உட்கார்ந்து இருக்கும் போதே அவள் என்னுடைய மாத சம்பளம் எவ்வளவு என்பதை விசாரித்தாள். அதையும் நீங்கள் கவனித்து இருப்பீர்கள். அவள் இப்போது ஆடம்பரமான முறையில் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறாள். அவளை என்னால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. ஏதாவது புத்தி சொல்ல முயன்றால் மனைவியை திருப்திப்படுத்த முடியாத நீயும் ஒரு ஆண் பிள்ளையா என்று சீறுகிறாள். கலைத்தூதன் பத்திரிகையில் எனக்கு கிடைக்கும் மாத சம்பளமோ சொற்பம். அதற்குள் வாழ்க்கை நடத்தி எனக்கும் அலுத்து போய்விட்டது.
என் மனைவிக்கும் அலுத்து போய்விட்டது. அதோடு இப்போது பெரும் பணம் அவசரமாக தேவைப்படுகிறது. எனக்கும் நித்தியகலாவுக்கும் இடையே உள்ள கணவன் மனைவி என்ற உறவும் முறிந்து விடாமல் இருக்கவே எப்படியாவது பணத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறேன் என்று கவலையோடு பதறினான். அவன் சொல்வது உண்மைதானா? நித்தியகலா என்ற அவனுடைய மனைவி தன் கணவனின் வருமானத்தை அனுசரிக்காமல் கண்டபடி செலவு செய்கிறாளா? ஊதாரித்தனமாக வாழும் ஒரு மனைவியின் சுகத்துக்காக கணவன் ஏன் கண்டபடி பணத்திற்காக அலைய வேண்டும்? அதுவும் ஒரு பெரிய மனிதனை மிரட்டி பணம் பறிக்கும் பயங்கரமான பாதையில் இறங்க வேண்டும். அவ்விதம் விசித்திரமாக வாழ்க்கை நடத்தும் கணவனையும் மனைவியையும் நினைத்து ராஜா குழம்பினான். ஆனாலும் அவர்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு ஏற்பட்டது. நித்தியகலா உங்களிடம் அன்பாகத்தானே நடந்து கொள்கிறாள். அன்பு இருக்கலாம், ஆனால் அந்த அன்பு படுக்கை அறைக்கு அப்பாலும் பரிமளிக்க வேண்டும். அதோடு அந்த அன்பு நிரந்தரமாக நீடிக்கவும் வேண்டும் என்றால் பணத்தின் உதவி கண்டிப்பாக தேவை. ஆகவேதான் பணத்துக்காக போராடுகிறேன் என்றான் சேதுபதி ஒரு மகாவீரனை போல. பணத்துக்காக ஏற்படக்கூடிய அன்பு ஒருபோதுமே நிலைக்காது. ஆகவே உங்கள் மனைவியை வேறு விதத்தில் திருப்தி செய்ய முயற்சியுங்கள். இதை போன்ற பித்தலாட்ட வேலைகளுக்கு நான் ஒருபோதுமே உடந்தையாக இருக்க மாட்டேன். ராஜா கண்டிப்பாக சொல்லிவிட்டதால் அவனுடைய இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டான் சேதுபதி. உடந்தையாக இருப்பதால் உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. எனக்கு கிடைக்கும் பணத்தில் மூன்றில் ஒரு பங்கு உங்களுக்கு தருகிறேன். இந்த பித்தலாட்ட வேலையில் என்னை ஏன் இழுத்து விடுகிறீர்கள்? உங்களுக்கு தேவையானா நாதமுனியை நீங்களே நேரில் சந்தித்து உங்களுக்குள்ளேயே ஒரு உடன்பாடு செய்து கொண்டு இருக்கலாமே. மூன்றில் ஒரு பங்கு உங்களுக்கு மிச்சப்படுமே. நீங்கள் சொல்வது சரியான கணக்காகவே இருந்தாலும் நாதமுனியுடன் இப்போது நான் தன்னிச்சையாக தொடர்பு கொள்வது சுலபத்தில் நடக்கக்கூடிய காரியம் இல்ல. ஏனென்றால் நானும் அவனும் ஒருவரோடு ஒருவர் சுமூகமாக பேசிக்கொள்வது இல்லை. எங்களுக்குள் சில காலமாக ஒரு தகராறு உண்டு. அதனால் தான் நாதமுனியின் பிராண சிநேகிதரான உங்களுடைய உதவியை நாடுகிறேன். நாதமுனியை இங்கு வரவழைத்து எங்களுக்குள் ஒரு நல்ல ஏற்பாடு செய்தாலே போதும் என்று சேதுபதி கெஞ்சினான். ராஜா இம்மாதிரியான விவகாரங்களில் தலையிட முடியாது என்று கண்டிப்பாக சொன்னான். ஆனாலும் அவனை சேதுபதி எளிதில் விடவில்லை. ராஜா, நீங்கள் எனக்கு உதவி செய்யாவிட்டால் உங்கள் எதிரிலேயே என் உடம்பில் பெட்ரோலை ஊற்றி எரித்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று சேதுபதி சொல்லிவிட்டு அதிவேகமாக பாண்டு பையினுள் கையை நுழைத்து சிறிய பெட்ரோல் பாட்டிலையும் நெருப்பு பெட்டியையும் எடுத்தான். ராஜா திடுக்கிட்டான். அசம்பாவிதமான நிகழ்ச்சிகள் எதுவுமே தன்னுடைய வீட்டில் நடந்துவிடக்கூடாது என்று ராஜா பதறியபடி சட்டென்று பாய்ந்து பெட்ரோல் பாட்டிலையும் தீப்பெட்டியையும் பிடுங்கினான். நான் உயிர் வாழ வேண்டும் என்றால் தயவு செய்து நாதமுனியை வரவழையுங்கள். எப்படியும் நல்லதொரு முடிவை செய்தே ஆக வேண்டும் என்றான் சேதுபதி. அவன் விடாக்கண்டனாக இருக்கவே எப்படியாவது தன்னை விட்டு தொலைந்தால் போதும் என்ற எண்ணத்துடன் ராஜா எழுந்து சென்று மேஜையின் மீது இருந்த டெலிபோன் ரிசீவரை எடுத்து அவன் சொன்ன சில எண்களை அனாயசமாக சுழற்றிவிட்டு ஹலோ என்றான். டெலிபோன் மறுமுனையில் இருந்து இனிமையான குரல் வாய்ந்த ஒரு பெண்மணி பேசும் குரல் கேட்டது. உதவி ஆசிரியர் நாதமுனியை பேச சொல்லுங்கள் என்றான் ராஜா. அந்த பெண்மணி ஒரு டெலிபோன் நம்பரை சொல்லி அங்கே டெலிபோன் செய்து விசாரிக்கும்படி யோசனை வழங்கினாள். ராஜா அவள் சொன்னதை போல் செய்ததும் உடனே டெலிபோனில் நாதமுனியுடன் பேசும் தொடர்பு கிடைத்தது. ஹலோ நாதமுனி, நான் தாண்டா ராஜா பேசுகிறேன் என்று ராஜா அறிமுகப்படுத்தியதும், என்னடா ராஜா என்று நாதமுனி திருப்பி கேட்டான். டெலிபோனில் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை கிரகித்து தெரிந்து கொள்ளும் பொருட்டு சேதுபதி பக்கத்தில் வந்து கொக்கு போல் நின்று கொண்டான். ராஜா அவனை கவனித்த போதிலும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாதவனைப் போல், ஏய் நாதமுனி, உன்னை எதிர்பார்த்து சேதுபதி என்ற உன்னுடைய மாஜி நண்பன் இங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னான். சேதுபதியா, என்ன விஷயமாய் என்று கேட்டான் நாதமுனி. டெலிபோனின் மறுமுனையிலிருந்து அவர் நம் இரண்டு பேர்களையும் ஈடுபடுத்தி பிளாக்மெயில் பண்ணி பணம் சம்பாதிக்க நினைக்கிறார். ஒரு பெரிய மனிதரை மிரட்டி அதனால் கிடைக்கும் பணத்தில் நம் இரண்டு பேர்களுக்கும் சரி பங்கு பணம் கொடுப்பாராம் என்று ராஜா சிரித்தான். டெலிபோனில் இந்த ரகசியமான விஷயத்தை ராஜா சொன்னதும் சேதுபதி மோசம் நடந்து விட்டதை போல் உதடுகளை கடித்து கொண்டான். அப்படியா? ஆமாடா நாதமுனி, இன்னார் என்று புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்ட சேதுபதியின் கழுத்தை பிடித்து வெளியே தள்ள நினைத்தேன். ஆனாலும் அதற்கு பின்னால் உன்னிடமும் ஒரு வார்த்தை கேட்டுவிட வேண்டும் என்பதற்காக நான் எதுவும் செய்யவில்லை என்றான் டெலிபோனில் ராஜா. அவன் எவ்வளவு தப்பு செய்தாலும் கழுத்தை பிடித்து மட்டும் வெளியே தள்ளிவிடாதே. ஏன் மற்றவர்களை மிரட்டி பணம் பறிப்பவர்களிடம் எல்லாம் என்னையும் தொடர்பு வைத்துக் கொள்ளச் சொல்கிறாயா? சேதுபதி, இப்பொழுது நான் என்ன சொல்லிவிட்டேன் என்று இப்படி ஆத்திரப்படுகிறீர்கள்? ஆத்திரப்படுவதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளவில்லை. நான் சொன்ன விஷயத்தை வேறு யாரிடமாவது நீங்கள் விளையாட்டாக கூட சொன்னால் என்று சேதுபதி தன் பற்களை கடித்து கொண்டதின் மூலம் பொங்கி எழுந்த ஆவேசத்தை தணித்துக் கொண்டான். சொன்னால் என்னை கொன்று விடுவீர்கள், அவ்வளவுதானே? நான் எதற்குமே தயாராக இருப்பவன் என்பது உங்களுக்கு தெரியாது போலிருக்கிறது என்று சிரித்த ராஜா முதலில் இங்கிருந்து வெளியேறுங்கள் என்று சீறினான். சேதுபதி தன் திட்டங்கள் எல்லாம் நொறுங்கிவிட்டதை போன்ற அதிர்ச்சியுடன் கவலையடைந்தான். தன் மனதில் எழுந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொண்டது தவறு போல் அவனுக்கு தோன்றியது. ராஜா, நான் சொன்னவற்றையெல்லாம் பகிரங்கப்படுத்தி என்னை காட்டிக் கொடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையா? இனி நாம் எதையுமே பேசிக்கொண்டு இருக்க வேண்டாம் சேதுபதி. முதலில் வெளியே போங்கள். பணப்பசியுள்ள ஒரு மனைவிக்காக நீங்கள் குறுக்கு வழியில் சட்டவிரோதமாக பிளாக்மெயில் பண்ணி பணம் பிடுங்க முயன்றால் அதற்கு நான் உடந்தையாக முடியாது என்று ராஜா ஆத்திரத்தோடு கூவினான். மதியாத வாசலில் மிதிக்க கூடாது என்ற வாசகம்தான் அப்பொழுது சேதுபதியின் நெஞ்சில் மோதி நின்றது. உடனே அவன் ராஜாவை முறைத்து பார்த்து கொண்டே வெளியே போனான். அவன் ஏற்கனவே குடித்துவிட்டு வந்திருந்தான். ஆகையால் குடிபோதையோடு இப்போது ஏமாற்றமும் பேராசை வெறியும் சேர்ந்து கொள்ளவே சேதுபதி இன்னும் அதிகமாக தள்ளாடி தள்ளாடி நடந்தபடியே சென்றான். அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு குழப்பத்துடனே செல்கிறான் என்று தோன்றியது. அப்போது பொழுதும் இருட்டத் தொடங்கியது. அவன் போன பிறகு ராஜா யோசித்தான். ஒரு பெரிய மனிதனை பத்திரிகையின் மூலமாகவே மிரட்டி பணம் பறிக்க விரும்புவதாக சேதுபதி சொன்ன செய்தியை பற்றியே சிந்தித்தான். அந்த செய்தி எதை பற்றியதாக இருக்கும் என்ற ஆராய்ச்சி அவனுடைய மூளை பிரதேசத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவனுடைய சிந்தனையை கலைப்பது போல் டெலிபோன் மணி வீறிட்டு அலறியது. ராஜா ரிசீவரை எடுத்து பேசியதும் டெலிபோனின் மறுபுறத்தில் பேசுவது தன் நண்பன் நாதமுனிதான் என்பதை தெரிந்து கொண்டான். ராஜா, சிறிது நேரத்திற்கு முன்னால் உன்னுடைய ஆபீஸுக்கு டெலிபோன் செய்தேன். யாருமே அங்கே இல்லை போல் இருக்கிறதே என்றான் நாதமுனி. ஆமாம், பானு கூட இன்றைக்கு சீக்கிரமாகவே வீட்டுக்கு போய்விட்டாள். சினிமா பார்க்க வேண்டும் என்று சொன்னாள். பானு எனப்படும் பானுமதி ராஜாவின் அந்தரங்க காரியதரிசினி மட்டுமல்ல, ஆசை காதலியும் கூட. அந்த காதல் எல்லாம் வெறும் வாயளவில் தான். எவ்வளவுதான் பானு நெருங்கி பழகிய போதிலும் படுக்கையறை தோழியாக மாட்டாள். நெருப்பின் அருகில் இருக்கும் மெழுகாக இருந்த போதிலும் எந்த நிலைமை ஏற்பட்டாலும் பானு உருகவே மாட்டாள். உன் பானுவை தனியாக அனுப்பிவிட்டு நீ வீட்டிலேயே முகாம் போட்டு விட்டாய் போல் இருக்கிறது என்று சிரித்த நாதமுனி, உம், அந்த பேராசைக்காரன் சேதுபதி இன்னும் அங்கேதான் இருக்கிறானா என்று கேட்டான். இல்லை, சிறிது நேரத்திற்கு முன்னால் அழா குறையாகவும் மேலே விழுந்து கடிக்காத குறையாகவும் சேதுபதி போய்விட்டான். அவனால் நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் போல் இருக்கிறது. சில ரவுடிகள் அவர்களுடைய சொற்படி நடக்காவிட்டால் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்றான் ராஜா. அவன் சொன்னதை கேட்டு நாதமுனி வேடிக்கையாக சிரித்துவிட்டு, யார் எப்படி நடந்தால் நமக்கு என்னடா, தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லவா ரவுடிகளை பற்றி பயப்பட வேண்டும் என்று சொன்னவன் இப்போது அவன் என்னை பார்ப்பதற்காகத்தான் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறானா என்று ஒருவித திகிலோடு கேட்டான். என்னால் அவனுக்கு உதவி கிடைக்காது என்பது ஓரளவு அவனுக்கு புரிந்துவிட்டது. ஆகவே உன்னை தேடிக்கொண்டு சேதுபதி அங்கே வந்திருக்கலாம். அவன் என்னை தேடிக்கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவன் வேறு எங்குமே போய்விடக் கூடாது. இப்போதுதான் உண்மையான ஆபத்தை உணர்கிறேன். அவன் சேகரித்து வைத்திருக்கும் பயங்கரமான செய்தி யாரை பற்றியது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த செய்தி அம்பலமாகி விடாமல் தடுக்கவும் வேண்டும். அதோடு சேதுபதியையும் சீக்கிரம் கண்டுபிடிக்க வேண்டும் என்றான் நாதமுனி. ராஜா அதை கேட்டதும் கலவரம் அடைந்தான். தன்னுடைய உதவியை நாடி வந்த சேதுபதியை வெளியே அபாயகரமான நிலையில் அனுப்பிவிட்டது தவறு போலவும் அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் இனி அவனால் என்ன செய்ய முடியும்? சேதுபதிதான் வெளியே போய்விட்டானே, நானும் முட்டாள்தனமாக அவசரப்பட்டு விட்டேன் என்பதை இப்பொழுதுதான் என்னால் உணர முடிகிறது. இப்பொழுதே சேதுபதியை தேடுவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறேன் என்று சொல்லிவிட்டு டெலிபோன் ரிசீவரை அதற்குரிய இடத்தில் வைத்ததும், உள்ளே வரலாமா என்று ஒரு ஆண் பிள்ளையின் குரல் கேட்டது. சேதுபதிதான் திரும்பவும் வந்துவிட்டானா? ஆனால் அது அவனுடைய குரலை போல் இல்லையே. உம், தாராளமாக வரலாம் என்றான் ராஜா. சற்று வளர்த்தியான ஒரு வாலிபன் காஃபி பொடி வர்ணக்கோட்டும் முழுக்கால் சட்டையும் அணிந்து கொண்டு உள்ளே வந்தான். அரும்பு மீசை அவனுக்கு தனி அழகை தந்தது. அவனை உன்னிப்பாக ஆராய்ந்த ராஜா, நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான். ஓ எஸ், தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். என் பெயர் வீரமணி. தமிழ்நேசன் நாதமுனியின் தலை சிறந்த நண்பன். அதோடு சேதுபதி வேலை செய்யும் கலைத்தூதன் பத்திரிகையில் நானும் ஒரு துணை ஆசிரியர் என்றான் வீரமணி. கலைத்தூதன் பத்திரிகையோடு சம்பந்தப்பட்ட ஒருவன் வந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டதும் எச்சரிக்கையுடன் பழக வேண்டும் என்ற எண்ணம் ராஜாவுக்கு ஏற்பட்டது. என்னை பேட்டி காண வந்திருக்கிறீர்கள் போல் இருக்கிறது. ஆனால் உங்கள் பத்திரிகை பேட்டி கொடுப்பதற்கு நான் பெரிய மனிதனும் இல்லை, சினிமா நடிகனும் இல்லை என்று ராஜா சிரித்தான். பத்திரிகைக்காக பேட்டி என்றால் நாங்கள் நிருபர்களைத்தான் அனுப்புவோம். நான் தனிப்பட்ட முறையில் என் சொந்த விஷயம் சம்பந்தமாக உங்களிடம் பேசத்தான் வந்திருக்கிறேன். ஒரு நிமிஷ நேரம் நீங்கள் செலவழித்தாலே போதுமானது என்றான் வீரமணி. அவன் எதற்காக இங்கே வந்திருக்கிறானோ, என்ன விஷயத்தை சொல்லி புது குழப்பத்தை உண்டு பண்ண போகிறானோ, என்ன விஷயம்? பேசுவது எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லிவிட்டு போய்விடுவது நல்லது. ஏனென்றால் இந்த காலத்தில் நேர சிக்கனம்தான் பெரிய பொருளாதாரம் என்றான் ராஜா. உங்களிடம் சேதுபதி பேசிவிட்டு வெளியே போனதை நான் தூரத்தில் ஒளிந்து நின்று கவனித்துக் கொண்டு இருந்தேன். நான் இங்கே வரப்போகும் விஷயத்தை அவன் முன்கூட்டியே அறிந்து இருந்தால் இடிந்து போயிருப்பான். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து போயிருப்பான். ஏன், அவன் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்ல வந்தான் அல்லவா? அந்த விஷயத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது. ஒரு பெரிய மனிதரை பற்றிய அந்தரங்க செய்திகளை சேகரித்து வைத்து இருப்பதாக அவன் உங்களிடம் சொல்லி இருப்பான். அந்த செய்தி உண்மையானதுதான். ஆனால் அந்த செய்திக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நான் தான் அந்த செய்தியை சேகரித்து கொடுத்தேன். நான் தான் அந்த செய்திக்கு சொந்தக்காரன் என்றான் வீரமணி. என்ன, நீங்களா அந்த செய்தியின் சொந்தக்காரன் என்று ராஜா வியப்போடு கேட்டான். ஆமாம், ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ரகசிய செய்தியை பற்றிய ஆதார காகிதங்கள் எல்லாம் இப்போது சேதுபதியின் கையில்தான் சிக்கிக் கொண்டு இருக்கின்றன. அவற்றை சேதுபதி வைத்துக் கொண்டு நாட்டின் நன்மையை உத்தேசித்து எங்கள் கலைத்தூதன் பத்திரிகையில் பிரசுரிக்கவும் முயலவில்லை. எங்கள் ஆசிரியர் மாதவனிடம் அதை பற்றி அவன் சொல்லவும் இல்லை. ஆகவே அந்த செய்தியை துஷ்பிரயோகப்படுத்தி ஏதோ குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க சேதுபதி திட்டமிடுகிறான் என்று நான் சந்தேகித்தேன் என்றான் வீரமணி. ராஜா வியப்படைந்த நிலையில் அவனுடைய முகத்தை ஏறிட்டு பார்த்தான். பெரிய மனிதரை பற்றி அந்த செய்தி எதை பற்றியதாக இருக்கும்? அந்த பெரிய மனிதர் கள்ள நோட்டு அடிக்கிறாரா? கடத்தல் வேலை செய்து வருகிறாரா? சாதாரண செய்தியாக இருந்தால் எப்படிப்பட்ட மிரட்டலாக இருந்தாலும் பணம் பறித்து விட முடியாதே. அந்த செய்தி யாரை பற்றியது என்றும் எப்படிப்பட்டது என்றும் என்னிடம் சொன்னால் என்னால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்றான் ராஜா. நான் அந்த செய்தியை சொல்லத்தான் நினைத்தேன். ஆனால் அதை சொல்லக்கூடாது என்று என் மனசாட்சி கட்டளையிடுகிறது. சேதுபதி மிகவும் ஆபத்தான நிலைமையில் சிக்கிக் கொண்டு இருக்கிறான். அவனுடைய மனைவி நித்தியகலாவை நினைத்தால்தான் பரிதாபமாக இருக்கிறது. தன் கணவன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று நித்தியகலா அழுது கொண்டே இருக்கிறாள். அவளுடைய கண்ணீரை கண்டு இரக்கப்பட்டே இங்கே நான் ஓடி வந்தேன். மனைவி நித்தியகலா மகா மோசமான செலவாளி என்றும் நாகரீக ஊதாரி என்றும் கட்டுக்கு அடங்காத பஞ்ச கல்யாணி குதிரை போன்றவள் என்றும் சேதுபதி சொன்னான். ஆனால் அவனுடன் வேலை பார்க்கும் இன்னொரு உதவி ஆசிரியரான வீரமணி பேசும் தோரணையோ வேறு மாதிரியானதாக இருக்கிறதே என்று நினைத்து ராஜா விழித்தான். அவனுடைய மனைவி அழுகிறாளா ஏன் என்று ராஜா மெல்ல கேட்டான். கணவன் தவறான வழியில் நடந்தால் யாருக்குத்தான் அழுகை வராது? அப்படியானால் சேதுபதியின் மனைவி கணவன் மீது அதிகப்படியான அக்கறை உள்ளவள் என்று சொல்லுங்கள். ஆமாம், அக்கறை மட்டுமல்ல, கணவனுக்கு அடங்கி நடக்கும் நல்ல மனைவியும் கூட. பண்பே உருவான ஒரு உயர்ந்த பெண்மணியைத்தான் சேதுபதி திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். மனைவியால் அவனுக்கு மிகவும் பிரமாதமான எதிர்காலம் இருக்கிறது.
சொந்த பத்திரிகை நடத்தி அமோகமான முறையில் பணம் சம்பாதிக்கும் அளவுக்கு முன்னேறி விடுவான். வீரமணி சொன்ன தகவல்கள் ராஜாவை திகைக்க வைத்தன. இவ்வளவு நல்லவளான மனைவியை பற்றி சொந்த கணவன் சேதுபதி அவ்வளவு மோசமாக ஏன் சொன்னான்? ராஜாவுக்கு ஒரே குழப்பமாக இருக்கவே சேதுபதியின் மனைவியை உங்களுக்கு நன்றாக தெரியுமா என்று கேட்டான். அவர்களுக்கு கல்யாணம் நடந்த நாள் முதல் இன்று வரையில் நன்றாகவே தெரியும். அவன் மனைவி நித்தியகலா பெயரை போலவே கலா அம்சம் பொருந்தியவள். ஒரு நல்ல மனைவி எப்படி குடும்பம் நடத்துவாளோ அந்த வழிமுறைகள் எல்லாம் அவளுக்கும் தெரியும் என்றான் வீரமணி. அதாவது அவள் கணவனுக்கு அடங்கி நடக்கும் ஒழுக்கத்தின் குன்று என்று சொல்கிறீர்கள், அப்படித்தானே? ஆமாம். அதே நேரத்தில் அவள் தன் கணவனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று சதாவும் கடவுளையே வேண்டிக் கொண்டு இருக்கிறாள். கணவனுக்கு ஏதாவது நிகழ்ந்து விட்டால் அந்த இடத்திலேயே நித்தியகலாவின் உயிர் பிரிந்துவிடும் என்று சொன்ன வீரமணி, உம் தன் மனைவியை பற்றி சேதுபதி ஏதாவது உங்களிடம் சொன்னானா என்று கேட்டான். ஒருவன் தன்னுடைய மனைவியை பற்றி புதிதாக அறிமுகமான நண்பர்களிடத்தில் விரிவாக எதுவும் சொல்ல மாட்டான். அதை பற்றி துளைத்து துளைத்து கேட்பது முறையும் அல்ல. சேதுபதிக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அவனுடைய மனைவி நித்திய கலாவுக்காகத்தான் நான் அனுதாபப்படுவேன். அதனாலேயே உங்களிடம் கேட்டேன் என்றான் வீரமணி. அந்த அர்த்தத்தில் என்னிடம் சேதுபதி எதுவும் பேசவில்லை என்றான் ராஜா. அப்படியானால் ராஜாத்தி என்ற ஒரு பெண்ணை பற்றி சேதுபதி உங்களிடம் ஏதாவது பேசினானா? ராஜாத்தியை பற்றி அவன் என்னென்ன சொன்னான் என்று வீரமணி பரபரப்போடு முகம் வெளிரி கேட்டான். உண்மையில் ராஜாத்தி என்ற பெயரை அப்போதுதான் முதன் முதலில் ராஜா கேள்விப்பட்டான். என்றாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அதையெல்லாம் என்னிடம் விசாரிப்பது நாகரிகமல்ல வீரமணி என்றான் நளினமாக. பரவாயில்லை, சேதுபதி உங்களிடம் உதவியை எதிர்பார்த்து வந்திருந்தான் அல்லவா? அவனுக்கு உதவி செய்வதாக வாக்களித்து விட்டீர்களா என்று வீரமணி பரபரப்போடு கேட்டான். மற்றவர்களுடைய சொந்த விவகாரம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நம் இரண்டு பேர்களை பற்றி வேண்டுமானால் ஓரளவு பேசிக்கொண்டு இருக்கலாம். ராஜா, தயவு செய்து இந்த ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் பேசுவோம். பேச்சின் போது என்னை பற்றி சேதுபதி ஏதாவது சொன்னானா? இல்லை. நீங்களும் அவனோடு ஒத்துழைத்து பயங்கரமான ஆபத்தில் சிக்கிக்கொள்ளப் போகிறீர்களா? ஏன் செய்தியை அம்பலமாக்குவதாக மிரட்டுவதற்கு நீங்கள் உதவி செய்தால் அந்த பெரிய மனிதன் முதலில் உங்களைத்தான் தீர்த்து கட்டுவான். அதன் பிறகு சேதுபதியின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த பெரிய மனிதன் யார் என்பதை மட்டும் சொல்லுங்கள். அந்த பெயரை பகிரங்கமாக சொல்வதற்கு நானும் துணியவில்லை. ஏனென்றால் இன்னும் சில வருடங்கள் வரையிலாவது உயிர் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது.
வீரமணி பிடிவாதமாக பேசவே, அப்படியானால் இனி நீங்கள் போகலாம், உங்களிடம் எதையுமே பேச விரும்பவில்லை என்றான் ராஜா. வீரமணி பேச வந்த வார்த்தையை தொண்டையோடு நிறுத்திவிட்டு, நான் வருகிறேன். நித்தியகலாவின் மாங்கல்யம் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காவது சேதுபதியோடு ஒத்துழைக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு வெளியே போனான். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சேதுபதி சேகரித்து வைத்திருக்கும் செய்தி எதை பற்றியது என்பதையும் எந்த பெரிய மனிதரோடு சம்பந்தப்பட்டது என்பதையும் அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மேலும் விசித்திர தம்பதிகளான சேதுபதிக்கும் நித்தியகலாவுக்கும் இடையே ஏதோ ஒரு மர்மம் உறைந்து கிடப்பதாக உறுத்தியதோடு இப்போது ராஜாத்தி என்ற ஒரு புது பெயரும் முளைத்து அந்த ராஜாத்தி என்பவள் யார் என்று அறிய வேண்டும் என்கிற ஆவலையும் தூண்டியது. ஆனால் ராஜாவோ மர்ம கதைகள் எழுதி பிழைப்பு நடத்தும் சிறந்த எழுத்தாளன். இந்த மாதிரியான விவகாரங்களில் ஈடுபடுவதால் தன்னுடைய சிந்தனை ஓட்டம் தடைபட்டு விடுமோ என்று தயங்கினான். வீணாக அவன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்க தயாராகவும் இல்லை. வீரமணி வெளியே போன சிறிது நேரத்திற்கு எல்லாம் யாரோ நடந்து வரும் மென்மையான காலடி ஓசை கேட்டது. சுழல் நாற்காலியில் சாய்ந்து கிடந்த ராஜா சட்டென்று நிமிர்ந்து பார்த்தான். அவன் எதிரில் வந்து நின்ற மோகன உருவம் அழகையெல்லாம் ஒன்றாக திரட்டிக் கொண்டு வந்திருக்கும் ஒரு இளம் பெண். அந்த இரவே ராஜாவின் பாதை அந்த மர்மமான பெண்ணோட சந்திப்பை நோக்கி சென்றது. அவள்தான் சேதுபதியை காப்பாற்ற போறாளா, இல்ல சேதுபதியின் வாழ்க்கையையே அழிக்க போறாளா? உண்மையான மர்மம் தொடங்கும் பகுதி ரெண்டில்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.